பத்தொன்பதாவது சங்கீதம் பத்தாவது வசனம் வாசிங்க.
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது.
ம் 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 ஒரு மனுஷனுடைய முக்கியமான ரெண்டு இன்பங்கள் எது தெரியுமா? ஒன்னு பணம், பண ஆசை, பொருள். இன்னொன்னு ஆகாரம். இந்த ரெண்டும் ஒரு மனுஷனுக்கு தொடர்ச்சியா இருந்துச்சுன்னா அவன் பயங்கர திருப்தியா இருப்பான். அதனால்தான் அந்த வேதத்தை இங்க ஆண்டு கொண்டு வந்துட்டார். எப்படி தெரியுமா? நீங்க விரும்புறீங்களா பொன், பணம், செல்வம், அதை காட்டிலும் விசேஷமானது எதுவா? வேதமா. அடுத்து என்ன? தேன், ரொம்ப இனிமையானது. அப்ப சாப்பிடக்கூடிய ஒரு ஆகாரம். அந்த தேன், தெளித்தேன், இதுல காட்டிலும் விசேஷமானது எதுவா? வேதமா. ஆனா இந்த வேதாகமத்துக்கு எத்தனை மணிக்கு நீங்க செலவு பண்றீங்க? இருக்காது. ஆனா ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்றாரு, நீ இனியாவது உன்னுடைய அகக்கண்கள் திறக்கிறதுக்காக நீ ஜெபம் பண்ணு. வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்வதற்காக என் கண்களை திறந்தரலாம் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணு. நீ ஆவலோடு இரவும் பகலும் உழைக்கிறியே பணத்துக்காக, அதை காட்டிலும் மேன்மையான. நீ நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு சாப்பிடுறதுக்காக உழைக்கிறீ, சமைக்கிறியே, பார்த்து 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 உப்புனாலும் புளினாலும் பார்த்து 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 செய்றியே, அதை காட்டிலும் வெளியேறப்பட்டது விசேஷமானது என்னது? இந்த வேதாகமம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
அவனை நோக்கி, நீ உட்கா உட்கார்ந்து கொண்டு நாங்கள் கேட்க வாசி என்றார்கள்.
ம் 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 பாருங்க, உட்கார்ந்து வாசிங்க அர்த்தம் என்ன? நிதானமா இருக்கணும், மனசுல படபடப்பு இருக்கணும், எப்படியாவது வாசித்து முடிச்சணும் அப்படி இல்லை, அமைதியா இருக்கணும். உட்கார்ந்து ஐயோ இது எவ்வளவு விசேஷமான புஸ்தகம், அப்ப இன்னைக்கு படிக்கக்கூடிய இந்த அதிகாரம் எனக்கு ஆண்டவரே நீர் எனக்கு என்ன செய்யணும், எனக்குள்ள பதிய வைக்கணும், எனக்குள்ள நீர் உணர்த்தணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணிட்டு படிக்கணும். ஏன் அந்த வேத வசனத்தை நீங்க தியானத்தோடு படிச்சு பாருங்க, அது உங்களுக்கு என்ன தெரியுமா, சில கேள்விகளை எழுப்பும். அடுத்து என்ன, சில சில ஆலோசனைகளை உங்களுக்கு தரும். கடைசி என்ன தெரியுமா, சில முடிவுகளை நம்ம எடுக்கலாம். ஏன்னா சில வசனங்களை வாசிக்கும் போது என் வாழ்க்கை இப்படி இருக்கான்னு கேள்வி எழும்பும். அப்ப என்ன செய்வோம், சரி இது வரைக்கும் இல்லை, அப்ப இனிமேல இதன்படி இருப்பேன், அப்ப அதுக்கு என்ன தீர்மானம் எடுப்பேன், என்ன பொருத்தனை பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வசனமே உங்களை என்ன செய்யும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க வைக்கும், தியானிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், புதிதான ஆலோசனை தரும், சில தீர்மானங்கள் எடுக்க வைக்கும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே அது என்ன செய்யும், மாற்றும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிங்க.
நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார்.
ம் பாருங்க, அவர் சொல்லுகிறத நமக்கு எழுதி தந்திருக்காரு. அப்ப வேதாகமத்துல இருக்கு, அந்த வேதாகமத்துல உள்ளதை நீங்க என்ன செய்யணுமா, கடகடான்னு வேகமா வாசிடக்கூடாதான், சிந்தித்து தியானத்தோட வாசிக்கணுமா. வாசிக்கும் போது புத்தி இல்லாதவங்களுக்கும் புத்தி கிடைக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
புத்தி இல்லாதவங்களுக்கும் என்னவாம் புத்தி கிடைக்குமா. அப்ப ஞானம் இல்லாதவங்களுக்கும் இந்த பரிசுத்த வேதாகமம் என்ன செய்யுமா, ஞானத்தை தரும். ஆதியாகமம் மூன்று அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது.
ம் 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 ம்
அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ என்றது.
ம் பாருங்க, இது ஒரு ட்ரிக்கான ஒரு கேள்வி. சர்ப்பம் என்ன செய்யுது? சாத்தான் என்ன பண்றான்? மனுஷன் மனுஷ போய் நிக்குது, நின்னு தேவனையே சந்தேகப்படுகிற விதத்துல கேள்வி கேட்குது. இவர்களுக்கு தேவனை குறித்த சரியான அறிவு இருந்தா, சிப்போ நீ என்கிட்ட ஒன்றும் பேசாத, என் ஆண்டவரை பற்றி அவர் எங்களுக்கு நலமானது எவைகள் என்று தெரிந்து அவைகள் எல்லாவற்றையும் தந்திருக்கிறார், நீ அதுல குறை சொல்ல வராத, சி போன்னு சொல்ல பலம் வந்திருக்கும். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஆதாமும் ஏவாளும் விழ காரணம் என்ன? தேவனை குறித்த அறிவு அவங்களிடத்துல இல்லை. அவர்கள் மாத்திரமா விழுந்தாங்க? யோசித்து பாருங்க. சந்ததிகள் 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 விழுந்து கொண்டே இருக்கு. ஒரே ஒரு காரணம் தான், தேவனை குறித்த அறிவு இல்லாதனால, தேவனிடத்தில் யதார்த்தமான விசுவாசம் இல்லாதனால. அந்த தேவனை குறித்த அறிவை நம்ம எப்படி எதுல அறிந்து கொள்கிறோம்? வேதாகமத்தின் மூலம். வேதாகமத்தை படிக்க படிக்க நமக்கு என்ன, யாராவது சந்தேகத்துக்குரிய வார்த்தைகளை அல்லது நமக்குள்ளே சந்தேகம், அவிசுவாசம், பயம், கலக்கம், திகில் உருவாகத்தக்கவாறு வேதேனும் ஒரு வார்த்தைகளை போடுவார்களே ஆனால் நமக்கு என்ன, கலங்க மாட்டோம். இப்ப ஞாபகம் வரனால சொல்றேன், வான நட்சத்திரங்களுடைய அவைகளை பார்த்து சொல்லக்கூடியதான குறிகளை பார்த்து நீ பயப்படாதே என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு. வேதாகமம் தெளிவா சொல்லுது, நாலு பார்க்காத, அஞ்சனம் பார்க்காத, குறி கேட்காத, இவைகளை குறித்து உன்னிடத்தில் யாராவது ஏதேனும் காரியம் சொன்னாலும் பயப்படாதே என்று வேதத்தில் இருக்கு.
ஸ்தோத்திரம்.
வேதாகமத்துல எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன, அதை அப்படியே மூடி வச்சுட்டு எவனாவது புலம்புன உடனே அதை கேட்டு உடனே ஒன்பது கோயிலுக்கு ஏறி ஏறி இறங்குறது, ஒன்பது நேர்ச்சைகளை பண்றது, ஒன்பது வேற பரிகாரங்களை பண்றது, தேவ கோபத்தை இன்னும் கூட்டி கூட்டி வீட்டுக்குள்ள யாருனாலே இருள், சண்டை, பிரச்சனை, ஆசீர்வாத கேடு, சமாதான கேடு, சாபம். நீங்களும் அதே ஆதாமும் ஏவாளை போன்று, ஆதாமும் ஏவாளுக்கு தெரியல விழுந்தாங்க. உங்களுக்கு கையில கொடுக்கப்பட்டிருக்கு, திறந்து படிக்க விருப்பம் இல்லை. நீங்க என்ன செய்றீங்க? சோம்பேறித்தனத்தினாலே அறியாமையினாலே விழுந்து கொண்டே இருக்கிறீங்க.